ஓய் மாமோய், அத்தை மருமக புல்லாம் கூப்பிட்டு பொங்கலுக்கு வந்து சேருங்க, சரியா? ஆ ஓ மச்சான், அக்காவை கூப்பிட்டு பொங்கலுக்கு வந்து சேருங்க, சரியா? போன வருஷமே ஜமாயிச்சிருவோம்.
ஏண்டி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க, மாமே வந்துட்டானான்னு பாரு போ.
மாமனே ஒன்ன தாங்காம வட்டியில் சோறு உங்காம பாவினா பருத்தி மாறா போனேனே. காகந்தான் கத்தி போனாலும் கதவுதான் சத்தம் போட்டாலும் ஓ முகம் பார்க்க ஓடி வந்தேனே.
தேனே தேனே
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். காலமுள்ள வரைக்கும் காலடியில் கிடக்க நான் தான் விரும்புறேன்.
தேனே, என்ன மாமா எங்க உங்க அப்பா வாத்தியா இருக்கானா? அவரை பார்க்க வந்தியா இல்லை என்ன பார்க்க வந்தியா? என்ன தாண்டா இது என்ன மாமா கரும்பா இல்லை எறும்பு? நீ ரொம்ப குறும்பு.
எடு பெரம்பு.
அத்தை என்னங்க அத்தை, பொங்கலுக்கு கல்லு வேணுமா? இதா வந்துடுறேன். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஏண்டி தேனு, மாமனை எங்கடி?
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுலேயே அடங்காத ஒரே காலை வாடி வாசல் திறந்து வந்துருவான் பாரு.
ஏண்டி தேனு, அரை டம்ளர் பாயாசம் வச்சாலே உன் மாமன் மோந்து பார்த்துட்டு வந்துடுவான். உன் மாமன்
மாமாவை பற்றி தப்பாக பேசாதீங்க. தேனே பாயாசம் செம்மையா இருக்கு. கைப்பக்குவம் இன்னும் குறையவே இல்லை. மாமன் கொடுத்து வச்சவன்
இதுல வாடி வாசல் வேற.
உனக்கு போய் சப்போர்ட் பண்ணுனேடா. சை
ஆ தேனு கள்ளப்பட்டி தேனு.
ஏண்டா கண்ணு, டேய் ஏண்டா கண்ணு, பொங்கல் அதுவுமா வீட்டு ஜாமான் ஒண்ணுமே இல்ல, உனக்கு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா இல்லையா?
என்னம்மா? ஆடா போமா, எப்ப பாரு பப்புச்சி பப்புச்சி பப்புச்சி. போ, எவனோ பெல் அடிக்கிறான் பார். ம் ஹலோ மேம், பொங்கலுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ண பாத்திரங்கள் பூஜை பொருட்கள் எல்லாம் இருக்குது. Thank you ma'am, have a nice time, happy Pongal. கண்ணு கண்ணு, என்னம்மா என் கண்ணு ராசா. அட போம்மா கண்ணு, ஒன்னே ஒன்று கண்ணு. என்னம்மா ஏன் கண்ணு, அந்த பொங்கலையும் கொஞ்சம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்கலாம்ல அம்மா. சரி கண்ணு சரி கண்ணு, நீ பப்ஜி கோவப்படாத கோவப்படாத, நீ பப்ஜி விளையாடு, அம்மா பதமா பொங்கல் செஞ்சு கொண்டாரேன். சரிம்மா. கண்ணு என்னம்மா, இந்தா கண்ணு பொங்கல் சாப்பிட்டு பப்ஜி விளையாடு.
Kiss me. Close your eyes, kiss me.
அம்மா கண்ணே, பொங்கலுக்கு சர்க்கரைக்கு பதிலாக உப்பை போட்டேங்கண்ணே. நீ ஆன்லைன்ல பொங்கல் கேட்கும் போதே தெரியும். இந்தா நாய்க்கு போட்டுறாத, குழி தோண்டி புதைச்சிரு. எதுக்கு குழியில போட்டு கண்ணு, உங்க அப்பா வாயில போட்டுடலாம். அடி பாவி. ஹலோ சொல்லுங்க சார். இப்போ பொங்கல் பேக்கேஜ் இருக்கு சார். ஓகே சார், எத்தனை பேர்? Okay, three members. Tomorrow free time nine to eleven sir. Okay sir, thank you sir, thank you sir. Enjoy your day sir, bye. Darling, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்னங்க, என்ன சர்ப்ரைஸ்?
இன்னைக்கு நீ சமைக்கவே தேவையில்ல.
ஏன், நீங்க சமைக்க போறீங்களா?
குறும்பு. சர்ப்ரைஸ்.
என்னங்க இது?
இதாம்மா பொங்கல் பேக்கேஜ். நம்ம பொங்கலுக்கு எதுவுமே பண்ண தேவையில்லை, எல்லாமே அவங்களே பண்ணி வச்சிருவாங்க. த்ரீ ஹவர்ஸ் நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் பொங்கல் சாப்பிட்டு.
எனக்கு இது சந்தோஷம் இல்லடா, உங்க அம்மா அப்பா வராதுதான்டா சந்தோஷம். <laughs> Happy Pongal.
Thank you darling. உங்கள் வீட்டாளுக்கு யாரும் இல்லடி, அதாண்டி எனக்கு பொங்கல்.
அப்போ எனக்கு பாத்ரூம்ல.
வாங்க போய் பொங்கல் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். Excuse me sir, your time is over sir. Next family is waiting. My son, you have one surprise. என்னடா சர்ப்ரைஸு? உங்க அம்மாவுக்கு நான் கொடுக்காத சர்ப்ரைஸா? என்னடா கண்ணி இது? இதுதான் பொங்கல் பேக்கேஜ். நிறுத்துறா நிறுத்துறா, நம்மளுக்குன்னு இருந்தது ஒரே ஒரு பண்டிகை, அதை வியாபாரமாக்கிட்டீங்களாடா. இதுவே நம்ம ஊர்ல இருந்திருந்தா சொந்த பந்தங்களை எல்லாம் கூப்பிட்டு திருவிழா மாதிரி இருந்திருக்குமேடா பொங்கல். இப்படி நாலு செவுத்துக்குள்ள அடைச்சிட்டீங்களாடா. ஆசை இருக்குன்னா என்ன வேணாலும் பண்ணுவீங்களாடா. ஏற்கனவே தமிழ்நாட்டோட பாரம்பரிய கலாச்சாரத்தை எல்லாம் அழிச்சிட்டாங்க. இப்படியே போனா இதா உன் புள்ள குட்டிகளுக்கெல்லாம் சொந்த பந்த பாசம் எதுவுமே தெரியாது. நம்ம கலாச்சாரத்தையே மறந்துடுவானுங்கடா. இப்படியே போனா என்னோடவே எல்லாம் மண்ணோட மண்ணு அழிஞ்சிருண்டா. போங்கடா நீங்களும் உங்க பொங்கல் பேக்கேஜும். வேற பிள்ளைகளா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா Dumil Udradhu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் தட்டி விடுங்களே. எல்லாரும் பொங்கலை நல்லபடியா கொண்டாடுங்கடா.